குழந்தைக்கு பால் கொடுக்குற அம்மா எதை எதை சாப்பிடக்கூடாது பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் மிக முக்கியமானது, ஹோட்டல்ல, ஃபாஸ்ட் ஃபுட்ல, ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றத ஒரு 5-6 மாசத்துக்கு போஸ்ட்போன் பண்ணி வைங்க. அதுல இருக்கிற ஸ்பைசஸ், அதுல என்ன மசாலா கலந்துருக்காங்க, அந்த நான் வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் முக்கியமா எவ்வளோ ஃப்ரெஷ்ங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீட்டுல சாப்பிட்ற எல்லாமே ஹெல்த்தி தான் அப்படிங்கிறத நம்புங்க. ஸோ ஆக்சுவலி சில பேர் என்ன நினைப்பாங்க, எனக்கு பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, சிசேரியன் பண்ணியிருக்கு, நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்டா ஹீட் ஆயிரும், அப்படியெல்லாம் கிடையாது. அதிகப்படியான காரம் இல்லாம நார்மலா வேக வைத்த நான் vegetarian dishes, even fried non veg at home, அது கூட ஓகே தான், நல்லதுதான். இன்ஃபேக்ட் நான்வெஜ் சாப்பிட சாப்பிட தான் உங்களுக்கு தாய்ப்பால் நல்லா ஊறும். சரி, பருப்பு சாப்பிட்டா கேஸ் பிரச்சனை வருமா, மாந்தம் தட்டுமா, மப்பு தட்டுமா? அதுவும் கிடையாதுங்க. நீங்க ஹெல்த்தி புரோட்டீன் சாப்பிட்டாதானே மில்க் நல்லா வரும். அந்த பத்தியம் இந்த பத்தியம்னு இருந்தா எங்க இருந்து மில்க் வரும் யோசிங்க. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ்டா ஹாப்பியா இருங்க. காரம் மட்டும் நிறைய சேர்த்திக்காதீங்க. ஏன்னா அதை ஏற்கனவே உங்களுக்கு அசிடிட்டி வர ஆரம்பிச்சிருக்கும் பிரெக்னன்சி, அப்ப அது இன்னும் அதிகப்படுத்தி விட்டுரும். அப்புறம் மோஷன் வந்து இறுக ஆரம்பிக்கும் உங்களுக்கெல்லாம். ஏன்னா குழந்தையுடைய வயிறுல சுமக்கும் பொழுது நிறைய ஹார்மோன்ஸ் இருக்கும். அந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனுக்கே மோஷன் இறுகிற தன்மை இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 மாதத்துக்கும் அந்த ஹார்மோன் எக்ஸஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கெல்லாம் மோஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையா இருக்கும். அது முக்கியமா சுகப்பிரசவம் பண்ணிருக்கும் போது அந்த இடத்துல தையல் போட்டிருந்தா இன்னும் வலி பின்னி பெடல் எடுத்துரும். ஸோ அப்படி இருக்கிறனால ஃபைபர் கண்டென்ட்டை கண்டிப்பா சேர்த்துங்க. கீரை, காய்கறி, நாறு சத்துள்ள காய்கறி, சக்கரை வள்ளிக்கிழங்கு, இதெல்லாம் உங்க டயட்ல நிறைய சேர்த்திக்கோங்க. கீரை சாப்பிட்றனால மில்க் சப்ளையும் அதிகமாகும், உங்களுக்கு மோஷன் பிரச்சனையும் வராது, குழந்தையுடைய பாடி குரோத், அதை விட முக்கியமா பிரெயின் குரோத், DHA எல்லாமே இருக்கு. ஸோ கீரையை நீங்க கட்டாயம் டயட்ல சேர்த்திக்கணும். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க கீரை சாப்பிடக்கூடாது, கீரை குளிர்ச்சி, உனக்கு சளி பிடிச்சிடும், குழந்தைக்கும் சளி பிடிச்சிடும், சாப்பிடக்கூடாதும்பாங்க. அப்படி கிடையாது, நீங்க சாப்பிடணும். கீரையை உங்க டயட்ல சேர்த்திக்கணும். வேணா கீரையை நல்லா வணக்கிட்டீங்கன்னா கீரையுடைய அந்த குளிர்ச்சி தன்மை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால சளி இருமல் பிடிக்கிற தன்மையும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிரும். ஸோ பயப்படாம தைரியமா கீரை சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடாதது என்ன, மிக முக்கியம், மைதா ஐட்டம். ஹோட்டல்ல மட்டும் இல்ல, வீட்லயுமே மைதா ஐட்டம் சேர்த்திக்காதீங்க. அது உங்களுக்கு நல்லது இல்ல, உங்களுக்கு மோஷனை டைட் ஆகும், குழந்தையுடைய வளரும் பிரெயினுக்கு ஆபத்து. உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே எப்படி மைதா பண்றாங்கன்னு. ஆக்சுவலி மைதா நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறதுக்காக சில ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ் கலப்பாங்க. ஸோ அது குழந்தையுடைய பிரெயினுக்கு ஆபத்து. ஸோ கண்டிப்பா நீங்க மைதாவை அவாய்ட் பண்ணணும். ஒருவேளை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், சில நேரம் குழந்தைங்களுக்கு வயிற்று கடுப்பு, வயிறு வலி, வயிறு உப்புசம் இதெல்லாம் வரும். அதனால சாப்பிடாதீங்க.
இன்னொரு கேள்வி இருக்கும், டாக்டர் மாம்பழம் சாப்பிடலாமா, இப்பதானே சீசனா இருக்கு, மாம்பழம் ஆனா வீட்டுல சாப்பிட்டா மாந்த வருங்கிறாங்க, மப்பு தட்டிருங்கிறாங்க, பாடி ஹீட் ஆயிருங்கிறாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி அது தோ எங்க சயின்ஸ் படி அலோபதி படி பாடி ஹீட்டு கோல்டு எல்லாம் அப்படிலாம் இல்ல ஃபுட் இல்லைனாலும் கண்டிப்பா மாம்பழம் சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு ஹீட் ஆக தான் செய்யும். ஸோ அப்ப அதை என்ன, அதுல ஃபைட்டிக் ஆசிட்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் பாடி ஹீட் ஆகிறதுக்கான முக்கியமான பொருள். ஸோ அதை என்ன பண்ணலாம்னா, ஒரு குளிர்ந்த தண்ணியில ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சுட்டீங்கன்னா அந்த ஃபைட்டிக் ஆசிட் அதுல லீச் ஆகி போயிடும், அதுல வெளியேறிடும். அப்புறம் நீங்க சாப்பிடலாம். அதுவுமே மாடரேஷனா அளவா சாப்பிட்டா போதும். அப்படி உங்களுக்கு ஏற்கனவே மோஷன்லாம் ப்ராப்ளம்ஸ் வருது, மோஷன் டைட்டா இருக்குதுன்னா மாம்பழம், பலாப்பழம், பப்பாளி பழம் அவாய்ட் பண்ணிக்கிறது கூட நல்லதுதான். அப்புறம் மருந்து குழம்பு ஒண்ணு வச்சு கொடுப்பாங்க, அது கண்டிப்பா கட்டாயமா நீங்க சாப்பிடலாம். அதனால எந்த வித சைடு எஃபெக்டும் கிடையாது.